நடிகர், மிகப்பெரிய நடிகர், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர். அவர் சொல்லாத கருத்துக்களை இல்லை, சீர்திருத்த கருத்துக்களை புரட்சி எம்ஜிஆர் அவர்களை கூட சினிமா மூலம் தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே நல்ல ஒரு ஹீரோ என்று சொன்னால் ஹீரோவாக வாழ்ந்து காட்டிய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் தலைவராக வந்து இயக்கத்தை தொடங்கினார்கள். அதே போல புரட்சி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காட்டிய வழியை புரட்சி அம்மா மிகப்பெரிய நடிகை. அம்மா அவர்கள் நமக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்றார்கள். மிகப்பெரிய தலைவர். இந்த இரண்டு பெரும் தலைவர்களும் மாஸ் லீடர்ஸ், மாஸ் லீடர், ரெண்டு பேரும் மாஸ் லீடர். இந்த இயக்கத்தில் இவ்வளவு பெரிய இந்த இயக்கத்திற்கு இரண்டு மாஸ் லீடர்கள் வழிநடத்திய இந்த இயக்கத்திற்கு ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடிய தலைவர் யார் என்று சொன்னால் ஒரு கிளைக்கழகத்துடைய செயலாளர். ஒரு கிளைக்கழக, இந்த கிளைக்கழக செயலாளர் செயலர்கள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடிய தலைவர் இந்த இயக்கத்துடைய மிகப்பெரிய மலர்ச்சி அதுதான். இந்த இயக்கத்திற்கு பெருமை அதுதான். வேற எந்த கட்சிக்கும் இந்த பெருமை கிடையாது, வேற எந்த இயக்கத்துக்கும் இந்த வரலாறு கிடையாது. ஐம்பதாவது ஆண்டை பொன்விழாவை மதுரையை கொண்டாடிய தலைவர் யார் என்று சொன்னால் ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து பொதுச் செயலாளராக பரிணாமித்த தலைவர் edapadiyar அவர்கள். இது வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. ஒரு கிளைச்செயலாளர், உங்களை போல ஒரு கிளைச்செயலாளர், நம்மை போல ஒரு கிளைச்செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளர் முடியுமா? முடிந்திருக்கிறது. அவர்தான் நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள். பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, தமிழகத்துடைய முதலமைச்சராகவும் ஒரு கிளைச்செயலாளர் வர முடியும் என்கிற நிலையை உணர்த்திய தலைவர், நிலையை கொண்டு வந்த தலைவர், எங்களோடு ஒன்றாக இருந்து பணியாற்றிய அருமைக்குரிய edapadiyar அவர்கள். நானும் அவரும் ஒரு மூன்றரை ஆண்டு காலம் அருகே இருந்து புரட்சி அருகே தொடர்பு இருந்த போதும் பக்கத்தில் அருகே இருந்து மூன்று ஆண்டுகள், அந்த ஆண்டுகள் மறக்க முடியாத ஆண்டுகள். அவர் வந்து ஒன்றை முடிக்க வேண்டும் என்றால் முடித்துவிடுவார். ஏதாவது செய்யணும்னா அதை செஞ்சு முடிச்சுடுவார். வீணான வாக்குறுதி தரமாட்டார், வீணான வாக்குறுதி தரமாட்டார். உண்டு அப்படின்னா செஞ்சுடுவார், இல்லைன்னா இல்லதான். அதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் அவர் அதுல தன்னை மாற்றிக்கொள்ளவே மாட்டார். அதாவது ஒரு உதாரணம், நமக்கு முதல் முதல்ல அம்மா அவர்கள் நான் அமைச்சராவதற்கு முன்னால் திருத்துறைப்பூண்டிகை கல்லூரியை தந்தார்கள். நான் எம்எல்ஏ வந்தேன். எம்எல்ஏ இருக்கும்போது சட்டமன்றத்தில் பேசினேன். என்னுடைய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம். இங்கே பேசிய நண்பர்கள் எல்லாம் பேசினார்கள். அது ஆர்வி சகோதரர் அன்றைக்குரிய என்னுடைய தொகுதியிலிருந்து நல்ல சட்டமன்ற தொகுதியிலிருந்து பேசிய எனது அருமைக்குரிய சகோதரர்கள் என் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். மாவட்டம் முழுவதும் இருக்கிற நிர்வாகி, அதுதான் நான் அவர்களுக்கு சொல்லுவேன். என்னை நீங்கள் ஓஹோ என்று புகழ்கிற பொழுது மற்றவர்கள் வருத்தப்பட்டு விடுவார்கள். இந்த மாவட்டம் முழுவதும் இருக்கிற நிர்வாகிகளோடு நான் இணைந்திருக்கிறேன், அவரோடு கலந்திருக்கிறேன். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக அவரோடு பணியாற்றுகிற வாய்ப்புகளை இயக்கம் கொடுத்த போதெல்லாம் அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கிறேன். அதனால இந்த நீங்க ஒவ்வொன்றும் போயிருக்கும் போது அவங்களுக்கு எனக்கு ஏதாவது டிஸ்டன்ஸ் வந்துடுமோ என்ற பயம் வருகிறது என்று தம்பி சம்பத் அவர்கள் பேச போய் சொன்னாரே, நம்ம தம்பி, நம்ம அன்பு, நம்முடைய குலசேகரெல்லாம் என்னோட காலை பின்னாடி உட்கார்ந்து சொல்லும்போது நான் அதான் அவங்கள்ட்ட சொல்லுவேன், நீங்க மேடையில பேசுகிற பொழுது அந்த மாதிரி நீங்க ஒவ்வொன்றும் பேசுகிற பொழுது மற்றவர்கள் இந்த டிஸ்டன்ஸ் வந்துடுமோ என்கிற பயம் எனக்கு வந்துவிடும் நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். ஏனென்று சொன்னால் நான் அமைச்சராக முன்னால ஆறு மாதம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்தில் பேசுகிற போது நான் சாதாரண மக்கள் வாழ்கிற மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கிறேன். அம்மா இருந்தாங்க. அம்மா இருக்கும்போது சொல்வேன், நான் மிக சாதாரணமானவர்கள், சாமானியமானவர்கள், ஏழைகள், எளியவர்கள், விவசாயிகள், விவசாய கூலிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்கிற திருவாரூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். கல்விக்காக இயங்குகிறார்கள் எங்களுடைய மக்கள். கல்வியை கொடுத்தால் அவர்கள் தரம் உயர்ந்துவிடும். ஜாதி சமய வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமுதாயத்தை எங்கள் மாவட்டத்தில் உருவாக்கிவிட முடியும். மிக சாதாரண மாவட்டம் வாழ்கிற மாவட்டத்திற்கு கல்வியை தாருங்களம்மா, கல்லூரிகளை தாருங்கள் என நான் இன்றைக்கு பேசுகிற பொழுது என்னுடைய மேடை ஸ்பீச்சில் பேசுறேன். என்னுடைய முதல் பேச்சில் பேசுகிற பொழுது அம்மா வந்து அதை குறிச்சு கூட இல்லை. அம்மா எழுந்துச்சு போயிட்டாங்க. அப்போ மறுபடியும் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, காலேஜ் எது எங்கெங்க தேவைப்படுது காமராஜன் கேட்டாங்க. கேட்க போது சொன்னேன், அம்மா தண்ணியா என்னுடைய தொகுதியிலே ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை இருக்கிறது, இதற்கு முன்னாலேயே திருத்துறைப்பூண்டியில் அந்த கோரிக்கை இருக்கிறதுமா, கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து இந்த வளர்ச்சி பெறாமல் இருக்கிறது, அங்கே கல்லூரி தேவை என்று அம்மாவிடத்தை சொன்னபொழுது முதல்ல எழுதாமல் கேட்டாங்க, முதல்ல திருத்துறைப்பூண்டி கொடுங்கம்மான்னு சொன்னேன். என் அருமைக்குரிய சகோதரத்துல நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன், முதல்ல திருத்துறைப்பூண்டி கொடுங்க, அடுத்த நன்னிலத்தை கொடுங்கம்மா. ஒண்ணு வேணுமா ரெண்டு வேணுமா, ரெண்டு வேணுமா, முதல்ல திருத்துறைப்பூண்டி கொடுங்கம்மான்னு சொன்னேன். அம்மா வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருத்துறைப்பூண்டி கொடுத்தாங்க. அடுத்த மாதம் நம்முடைய என்னுடைய தொகுதியான நன்னிலம் தொகுதிக்கு கல்லூரி தந்தாங்க. நான் எதற்காக இதை சொல்லுவேன் சொன்னால், மாவட்டம் முழுவதும் இருக்கிற வளர்ச்சிக்கு இந்த இயக்கம் நம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறோம். பாலங்கள் என்று சொல்கிற பொழுது இந்த தொகுதியில நூறு பாலங்களுக்கு மேலாக கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னபோது நான் சொன்னேன், முன்னூறு பாலங்கள் மாவட்டம் முழுவதும் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். காலங்காலமாக காலங்காலமாக நான் வந்து பலவாக்கோட்டை ஒரு நிகழ்ச்சி செய்தேன். பலவாக்கோட்டை ஒரு நிகழ்ச்சி செய்யும்போது அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட், இதர கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் இந்த இயக்கத்தை அது என்ன கடிதம் என்று சொன்னால், காமராஜருக்கு அவர் காமராஜர் இந்த ஊருக்கு வந்த பொழுது பலவாக்கோட்டைக்கு காமராஜர் வந்து காமராஜர் வந்திருக்கிறார், அண்ணா வந்திருக்கிறார், எல்லோரும் வந்திருக்கிறார். மிகப்பெரிய ஊர் நம்ம இதிலேயே தில்லைவிளாகம், பரவாக்கோட்டை போன்ற ஊராட்சிகள் மிகப்பெரிய ஊராட்சி. நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஊராட்சிகளில் தில்லைவிளாகமும் பரவாக்கோட்டை மிகப்பெரிய ஊராட்சி. அதில் பரவாக்கோட்டை ஊராட்சிக்கு காமராஜர் அவர்கள் கூட ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். இந்த பரவாக்கோட்டையும் வடசேரியும் இணைக்கிற, இதுக்கு வந்து ரெண்டு மாவட்டங்கள் இணைக்கிற காட்டாத்து பாலம், அது பாலம் பேர் வந்து காட்டாத்து பாலம்.
காலகம் காலகம் ரெக்கார்டு காலகம் காட்டாத்து பாலம். அதை நான் வந்து இந்த பாலத்தை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு அவர் கொடுத்துருக்காரு. அந்த லெட்டர் அப்படியே வச்சிருக்காரு. ஜெராக்ஸ அன்னைக்கு காமராஜர் கொடுத்து வச்சிருக்காரு. இந்த பாலம் எதுவும் கட்டப்படவில்லை, காமராஜர் கட்டவில்லை, நான் கட்டிவிட்டேன் என்று சொல்ல வரவில்லை. காமராஜர் வந்து கல்விக்கண்ணை திறந்தவர். அவர் கட்டாத பள்ளிக்கூடங்களே கிடையாது, கட்டாத பாலங்களே கிடையாது, கொண்டு வராத தொழிற்சாலைகளே கிடையாது. மிக உயர்ந்த மனிதர் காமராஜர். வந்து வாழ்க்கையில எல்லோரும் நினைத்து போற்றக்கூடிய மனிதர், கல்வி தந்தை அவர். அதனால அவர் செய்யாத செஞ்சேன்னு சொல்லலாம். அவருக்குள்ள வேலை, அவருக்கு இருந்த பணி இது வந்து எப்படியோ தவறிவிட்டது. அந்த பாலத்தையும் கட்டி கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது மன்னார்குடி தொகுதி, அது மன்னார்குடி தொகுதி. திருவாரூர் தொகுதியில நம்முடைய அருமைக்குரிய சகோதரர்கள் இங்கே நிலம் முகமது அசரப் பேசினார, திருவாரூர் நகராட்சி ஆக்கியது, திருவாரூர் தாலுகா தாலுகா கொண்டு வருவதற்கு அம்மாட்ட கேட்டேன். தாலுகா பிரிச்சுட்டு இருக்காங்கன்னு கூத்தாநல்லூரை திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க கூத்தாநல்லூருக்கு வந்து தாலுகா கேட்பதற்கு சலுகை, தாலுகா பிரிச்சுட்டு இருக்காங்க, அறிவிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு அம்மாட்ட போய் லெட்டர் கொடுத்தாங்க. என்ன காமராஜன் கேட்டாங்க. இந்த கூத்தாநல்லூர் ரொம்ப நாளா அந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளுமா தாலுகாவாக பிரித்து கொடுக்க வேண்டும் என்று அம்மா இடத்துல ஒரு கோரிக்கை வைப்பதற்காக வந்தோமான்னு சொன்னேன். கூத்தாநல்லூர் எந்த தொகுதி அப்படின்னு கேட்டாங்க. திருவாரூர் தொகுதிமான்னு சொன்னேன். அந்த எம்எல்ஏ யாரு? கருணாநிதி மாமன் சொன்னேன். கருணாநிதி தொகுதிக்கு நீங்க தாலுகா கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, அம்மா மீது ரொம்ப பிரியம். நான் சொன்னேன், அடுத்த வார்த்தை சொன்னேன். நான் அம்மாட்ட ஒரு வார்த்தை அந்த வார்த்தை எதுக்கும் பிசினஸ் அடிச்சதே கிடையாது. நான் தொண்ணூத்தி எட்டுல மாவட்ட செயலாளர் தொண்ணூத்தி எட்டு ஜூன் பதினஞ்சுல மாவட்ட நான் தான் என்று வந்து விடணும். உள்ளாட்சியில எல்லாருமே கூடிய சகோதரர் சொன்னார்கள், கூட்டணி பற்றி எல்லாம் சொன்னார்கள். கூட்டணியை பற்றி தற்போது நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு. நாடாளுமன்ற தேர்தல் மோடியா ராகுலா என்ற தேர்தல், அதில் நான் ரெண்டு இயக்கங்களோட கூட்டணி இல்லை. ஆனால் அதை பற்றி கவலைப்படவில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்றைக்கு இருக்கிற ஆட்சியின் அவலம், இந்த ஆட்சியின் அவலம் மக்கள் வந்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் edapadiyar முதலமைச்சராக வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்கே நீங்க வந்து மக்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், நாம் வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்ல, அதுக்குரிய தகுதியை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கூட்டணியை பற்றி அண்ணன் பார்த்துக் கொள்வார், பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார். பொதுச் செயலாளர் எத்தனையோ இன்னும் கேட்போம். edapadiyar முதலமைச்சராக வந்த பொழுது அம்மா இறந்து விட்டார்கள். அம்மா இறந்ததுக்கு பின்னாலே இந்த இயக்கம் இனிமே வாழுமா வளருமா, நூறு நாளா நாற்பது நாளா இருபது நாளான்னு எல்லாம் அவங்க ஜோசியம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது edapadiyar முதலமைச்சரானது ஒரு வாரம் தான் தாக்கி பிடிப்பார், ஒரு மாசம் தான் தாக்கு பிடிப்பார். இந்த பேச்சு இல்லாத இடம் இருந்துச்சா? நான்கு ஆண்டுகள் ரெண்டு மாதம் ஆட்சியை அப்படியே கொண்டு சென்ற தலைவர் edapadiyar இல்லையா? ஆட்சி அப்படியே கொண்டு போனதால கட்சி இன்றைக்கு நிமிர்ந்து நிற்கிறது.
எனது அருமைக்குரிய சகோதரர் சொன்னதைப் போல இந்த கட்சியை எவராலும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த கட்சியை ஆரம்பித்த தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த இயக்கத்தை எவராலும் இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்தவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.